ஈரோட்லேருந்து வந்திருக்கோம்.
தமிழ்நாடு உழவர் பேரியக்க மாநாட்டிற்காக நாங்கள் ஈரோடு மாநகர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் உழவர் பேரியக்க நிர்வாகிகள் கிட்டத்தட்ட ஒரு 1500 பேருக்கு மேற்பட்டோர் கிட்டத்தட்ட 15-20 வாகனங்கள்ல எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா மாநாட்டு திடலில் பாட்டாளி சொந்தங்களோடு நாங்கள் இப்போ கலந்துக்கிறதுக்காக ஈரோட்டிலேருந்து வந்திருக்கோம்.
கட்சியில் என்ன பதவி, கட்சியில் இருக்கீங்களா இல்லை உழவர் பேருக்கு ஏதாவது பதவியில் இருக்கீங்களா?
நான் கட்சியில் இருக்கேன். உழவர் பேர் இயக்கத்தோட மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் எல்லாருமே வந்திருக்கிறோம். ஒன்றா தான் வந்திருக்கிறோம் பேருந்தில்.
சரி, இதுக்கு அங்கேருந்து ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெண்ட் பண்ணி வந்திருப்பீங்கல்ல, இங்கே இந்த கூட்டத்தில் வந்து இப்போ இவ்வளோ பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
ஆமாம்,
அந்த மாதிரியான ஒரு உச்சபட்ச
எங்களுக்கு இது எதிர்பார்ப்பு உண்டாக்குற கூட்டம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்சம் பேராவது குறைஞ்சபட்சம் வருவாங்கங்கிறது எங்களோட கணிப்பு.
எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க? 2026க்கு ஏதாவது ஒரு சொல்லி போடுற அளவுக்கான முதல் சொல்லி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா இது வந்து எங்கள் ஐயாவோட தலைமையில தான் கூட்டணி அமையும். எங்கள் ஐயா சொல்றது தான் நடக்கும்.
சரி, சாப்பாடு இது மாதிரி இது எல்லாம் உங்க கூட வந்தவங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணி
எல்லாத்துக்கும் நாங்கள் வர்ற வழியிலேயே திருப்திகரமாக சாப்பிட்டுட்டு தான் வந்திருக்கோம்.
அவங்க அவங்க சாப்பிட்டாங்க.
சரி
எல்லாம் அவங்க செலவு சாப்பிட்டுட்டு.
எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சரி, இங்கே அன்னதானம் போடுறதா சொல்லியிருக்காங்க உழவர் சார்பில், அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்துங்க.
கண்டிப்பாக நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி.
சரி, ஆரம்பிங்க.
வேர்வை சிந்தி உழைப்பதெல்லாம் நம் இனங்க, வேர்வை சிந்தி உழைப்பதெல்லாம் நம் இனங்க, இதில் வேறுபாடு ஏதுமின்றி வாழ்ந்திடுங்க. உழைப்புக்கேற்ற பலனை கண்ணில் காணலிங்க, உழைப்புக்கேற்ற பலனை கண்ணில் காணலிங்க. இதை உணர்ந்தவர்கள் ஒன்று கூடி குரல் கொடுங்க. உயர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திடுங்க, உயர்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திடுங்க. கஷ்டப்பட்டு கரும்பு வச்சவன் காப்பி குடிக்க முடியலே, கழனியிலே நெல் விதைச்சவன் சோறு திங்க முடியலே. கஷ்டப்பட்டு கரும்பு வச்சவன் காப்பி குடிக்க முடியலே, கழனியிலே நெல் விதைச்சவன் சோறு திங்க முடியலே. நித்த நித்தம் நீராகாரம் குடிச்சி குடிச்சி உழைக்கிறான், நித்த நித்தம் நீராகாரம் குடிச்சி குடிச்சி உழைக்கிறான். கேள்விக்குறி போல முதுகு வளைஞ்சி வளைஞ்சி கிடக்குறான், கேள்விக்குறி போல முதுகு வளைஞ்சி வளைஞ்சி கிடக்குறான். கல் உடைக்க தெரிந்த கைக்கு கஷ்டம் உடைக்க தெரியலே, களை எடுக்க முடிந்த கைக்கு வறுமை விளக்க முடியலே. கல் உடைக்க தெரிந்த கைக்கு கஷ்டம் உடைக்க தெரியலே, களை எடுக்க முடிந்த கைக்கு வறுமை விளக்க முடியலே. சேத்துக்குள்ளே நாத்து நட்டவன் சேத்துக்குள்ளேயே கிடக்குறான், சேத்துக்குள்ளே நாத்து நட்டவன் சேத்துக்குள்ளேயே கிடக்குறான். ஓட்டு கேட்டு ஒசந்தவெல்லாம் பார்த்து புட்டு சிரிக்கிறான், ஓட்டு போட்டு ஒசந்தவெல்லாம் பார்த்து புட்டு சிரிக்கிறான். வேர்வை சிந்தி உழைப்பதெல்லாம் நம் இனங்க, இதில் வேறுபாடு ஏதுமின்றி வாழ்ந்திடுங்க.
பருத்தி பயிர் வச்சவனுக்கு பழைய சட்டைக்கும் வழியிலே, பருத்தி பயிர் வச்சவனுக்கு பழைய சட்டைக்கும் வழியிலே, பாடுபடும் பாட்டாளிக்கு பாசம் காட்ட நதியிலே, பாடுபடும் பாட்டாளிக்கு பாசம் காட்ட நதியிலே, அன்புமணி ஆள வந்தா காயமெல்லாம் ஆறிடும், அன்புமணி ஆள வந்தா காயமெல்லாம் ஆறிடும், அடுத்த சந்ததி வாழ்வதற்கு வழியும் இங்கே பிறந்திடும், அடுத்த சந்ததி வாழ்வதற்கு வழியும் இங்கே பிறந்திடும். கவிஞர் செஞ்சி சின்னசாமி.